நான் தான் மொத்தமே, நான் சொல்லுவதுதான் ஆட்சி அப்படிங்கக்கூடிய ஒரு மனப்போக்கு கொண்டவர்கள் தான் amitshahவும் modi. எதிர்கட்சியை நீங்கள் எப்படி நடத்துனீங்க? கடந்த இந்த தேர்தலை எப்படி நடத்தி முடிச்சீங்க? கை காலை கட்டி போட்டுல, கை காலை முறித்து விட்டு எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனங்களை செய்து கட்சிகளை பிளந்து செங்குத்தான் நடுமண்டையில போட்டு ரெண்டா பொளந்த மாதிரி பழக்குறீங்க. ராங் டைம்ல பொளந்த மாதிரி பொளந்து கட்சிகளை சிண்டை உருவாக்குறீங்க. எப்படி இவர்கள் வந்து ஒரு கூட்டணியோடு சேர்ந்து அந்த கட்சி எப்படி காலி செய்வார்கள் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியாததில்லை. இப்ப இந்த விஷயத்துல என்னன்னா, சோ அந்த அடிப்படையில பார்க்கும்போது modi தலைமையில் ஆட்சி அமைந்தாலும் கூட இந்த டீம் தனியாத்தான் இருக்கும். போன மாசம் வரையில நீங்க nithishkumar நீங்க மிரட்டினீங்க, இன்னைக்கு nithishkumar மிரட்டுறாரு. இத்தனை நாளும் bjpங்கிற அந்த பாஜக இந்துத்துவ கும்பலால் எல்லா கட்சிகளுமே மிரட்டப்பட்டன. ரீஜனல் பார்ட்டிகள் எல்லாம் மிரட்டப்பட்டது, உடைக்கப்பட்டது, சிதைக்கப்பட்டது. நான் தான் சொல்றேன், ஒவ்வொரு கட்சியும் இரண்டாக பிளக்கப்பட்டது. எவ்வளவு வலிச்சிருக்கோம். இன்னும் பல பதட்டமான சூழ்நிலைகளை amitshahவும் modiயும் தொடர்ந்து சந்திக்கவிருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். modi ஆட்சி அமைக்க போகிறார், நீங்க இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரப்போகுது, ராகுல் பிரதமராக போகிறார் அப்படிலாம் வந்து உங்களை போன்றவர்கள் வந்து பேசிக்கிட்டு இருந்தீங்க. modi வந்து அவ்வளவுதான் காலி, இதோட முடிஞ்சது, வீட்டுக்கு போகிறார் அப்படிலாம் சொன்னீங்க. ஆனா modi ஆட்சி அமைக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து விட்டது. எப்படி பார்க்கிறீங்க இந்த சூழலை?
modi ஆட்சி அமைக்க போகிறார். modi ஆட்சி அமைப்பது என்பது கடந்த 2 முறை ஆட்சி அமைத்தது மாதிரி எந்த தங்கு தடையின்றி அற்று தனது விருப்பத்திற்கு மனமகிழ்வோடு. இன்னைக்கு நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க modi ஆட்சி அமைக்க போகிறார், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்னு சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன், நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். நாங்கள்னு சொல்றது modiக்கு எதிர்த்தரப்பு.
இல்ல, அதான் அவங்க ஆச்சரியமா கேக்குறாங்க. இப்போ மாரிதாஸ் கூட வெளியே போட்டிருந்தாரு, ஜெயிச்சது நாங்களே கம்முன்னு இருக்கோம், நீங்க என்னவோ ஜெயிச்ச மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க, என்னையா நடக்குது, நீங்க நான் ஆட்சிக்கு வர போறீங்க அப்படிலாம் வந்து பேசியிருந்தார். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நாடு முழுக்க congress ஆதரவாளர்கள் அல்லது congress கூட்டணியில் உள்ளவங்க அவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க, bjp காரங்க ரொம்ப அமைதியா இருக்கிறாங்க.
அதாவது முற்றாக முழுதாக முழு அதிகாரத்தையும் தன் கையில் வைத்திருந்த ஒரு நபர் அந்த அதிகாரங்களை பகிர்ந்தளிக்க வேண்டிய ஒரு இடத்தில் வந்திருக்கிறார். இப்ப நாம எதில் இருக்கிறோம் அப்படின்னா, நாம ஆரம்பத்திலிருந்தே ஜனநாயகம், இந்த ஓட்டுக்கட்சி ஜனநாயகத்தின் தன்மை என்ன, பல்வேறு கட்சிகள், பல்வேறு கூட்டணி, அவர்களுக்கென்று ஒரு மரியாதை, அதே மாதிரி பல்வேறு மாநிலங்கள், மாநில இதுக்கான உரிமைகள், இதையெல்லாம் அங்கீகரிக்கிற ஒரு ஆட்சி வேணும் அப்படிங்கிறத நம்மளுடைய கணக்கு. நமக்கு வந்து congress ஆரம்பத்திலிருந்தே நமக்கு வந்து காங்கிரசின் அபிமானிகள் கிடையாது. congress இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸை நாம் ஆதரிக்கிறோம். இந்திரா காலத்து காங்கிரஸை ஆதரித்தோமோ, அதுக்கு முந்தைய காலத்து அது இல்லை. அப்போ ஆமா ஆமா, இப்ப நீங்க நல்லா கவனிங்க.
மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி.
இப்ப பாஜக ஆதரவாளர்கள் பலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க கூட இருக்கக்கூடிய nithish kumar உம் சரி, தெலுங்கு தேசமும் சரி, சந்திரபாபு நாயுடும் சரி, அவர்கள்லாம் வந்து காங்கிரஸை எதிர்த்தவர்கள், அவர்கள்ட்ட இருந்து பிரிந்து வந்தவர்கள் அப்படின்னு ஒரு பாயிண்ட வைக்கிறாங்க.
இல்ல, அது உண்மைதானே. இப்ப காங்கிரஸுக்கு எதிராகத்தான் பீகார்ல அரசியல் செய்து லாலுவும் nithish உம் ஒன்னாதான் இருந்தாங்க, அரசியல் செய்து ஆட்சிக்கு வந்தாங்க. இந்த பக்கம் தெலுங்கு தேசம் காங்கிரஸுக்கு எதிராகவே தான் வேலை செஞ்சு அதிகாரத்துக்கு வந்தது.
அதனால அவர்கள் சேர மாட்டார்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய பாயிண்ட். ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இங்க இருக்கக்கூடிய திமுகல இருந்து மாநிலங்கள் இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டிகள் அனைத்துமே காங்கிரஸிடமிருந்து எதிர்த்து தான் பிரிந்து, ஒன்று பிரிந்து வந்திருக்கும் அல்லது எதிர்த்து வந்திருக்கும்.
சிபிஐ சிபிஎம் வரைக்கும் அப்படிதான்.
பிரிந்து வருவது என்பதும் ஒரு எதிர்ப்பு தான். உள்ளே இருந்தா பிரிஞ்சோம், நீங்க எங்களுக்கு வெளியிலே இருக்கிறோம், நாங்கள் உங்களை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அதனால் நாங்கள் புதிதாக உருவாகிறோம். ரெண்டும் ஒரே தான், பார்க்க தான் பிரிஞ்ச மாதிரி. அப்போ ரீஜனல் பார்ட்டிகள் உருவானது என்பது காங்கிரசுக்கு எதிராக அல்ல, ஒன்று குவிக்கப்பட்ட மைய அதிகாரத்துக்கு எதிராக. இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு அன்று எமர்ஜென்சியை கொண்டு வந்தார் இந்திரா காந்தி, அந்த நிலையை விட மிக மோசமான நிலையை கடந்த 10 வருடங்களாக இந்தியா பார்த்து கொண்டிருக்கிறது, இந்திய மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த ஒன்று குவிக்கப்பட்ட அதிகாரத்துக்கு எதிராகத்தான் இன்னைக்கு கேமே தவிர, modi அப்படிங்கிற தனிநபர், அதே மாதிரி amitshahங்கிற தனிநபர், இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற சாம்ராஜ்யம் ஒன்று குவிக்கப்பட்ட சாம்ராஜ்யம், பார்ப்பன பனியா கூட்டணி, இதைத்தான் எதிர்க்கிறோம். அப்ப அதனால congress என்பது ஒரு தனிப்பட்ட அந்த கட்சி மேல் யாருக்கும் தனிப்பட்ட வெஞ்சன்ஸ் எல்லாம் கிடையாது. இன்னைக்கு congress என்ன நிலையில் இருக்கிறது? நான் எல்லோருக்கும் அதிகாரத்தை பகிர்ந்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன், எங்களோடு கூட்டணிக்கு வாங்க, எங்களோடு வந்தால் உங்களுக்கு நீட்டு தேவையா தேவையில்லையா, நாங்கள் அதை ரத்து செய்கிறோம். உங்களுக்கு மாநில சுயாட்சி வேணுமா, நாங்கள் செய்கிறோம். நீங்க என்ன கேட்டாலும் செய்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற நிபந்தனை, அதாவது அந்த அளவிற்கு ஃப்ரீ பண்ணி கொடுப்பதற்கு.
இல்ல, இப்படி செய்யும் போது இப்போ நீங்க ஆட்சி அமைக்க போற bjp அவங்க கூட்டணியை வச்சிருக்கிறாங்க, ஆட்சி அமைக்க போறாங்க. எதிரில் உட்கார்ந்து இருந்துகிட்டு நீங்க அதை நாங்க இப்படி பண்றோம் அப்படி பண்றோம்னு சொல்லும் போது ஆட்சியில குழப்பத்தை ஏற்படுத்தாதான்?
ஆட்சியில் குழப்பம் இப்போ அதுதான் விஷயம்.
இல்ல, இப்ப bjp தனியா இருக்கும்போது அது வேற.
இப்போ
இன்னைக்கு வந்து ஒரு கூட்டணி, மைனாரிட்டி கவர்மெண்ட் கூட்டணி ஆட்சி அப்படின்னு வரும்போது நான் ஆஃபர் தரோம் வாங்க, ஆஃபர் தரோம் வராங்க வாங்கணும் போது இந்த எதிரில் உள்ள கடைக்காரன் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அது ஒரு டிஸ்டர்ப் ஆகுமா இல்ல?
அதாவது இது எதேச்சையாக, அதாவது எதேச்ச அதிகாரமாக துணிந்து பல முடிவுகளை எடுக்க முடியாது. பல முடிவுகள்னா முக்கிய முடிவுகள்னா, இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல், பத்ரி சேஷாத்ரி சொல்றார், ஒரே நாடு ஒரே தேர்தல் மாதிரியான முடிவுகளை எல்லாம் இனிமேல் உங்களால் எப்படி எடுக்க முடியும்?
உண்மைதானே?
இப்ப இது வந்து நமக்கு கூட தோண மாட்டேங்குது. ஏன்னா நாம அவர்கள் அதிகாரம் குறைந்து விட்டது அப்படின்னு தான் பேசிட்டு இருக்கோமே தவிர, ஐயோ இந்த திட்டங்கள் எல்லாம் இருக்கிறதே, எங்களுடைய இந்துத்துவ திட்டங்கள் எல்லாம் இருக்கிறதே அப்படின்னு அவருடைய அந்த பூணூல் சிந்தனை எடுத்த உடனே ஒரே நாடு ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்போ இது அகண்ட பாரதம், இந்த கனவையெல்லாம் நாம் எப்படி நிறைவேற்றுவது? அப்போ கிட்டத்தட்ட இது வந்து கையை காலை கட்டி போட்ட நிலைன்னு பத்ரி சொல்றாரு. இது ரொம்ப முக்கியமானது. அதாவது நாங்க நீங்க ஜெயிச்சிட்டீங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, நாங்க கையை காலை கட்டி போட்டுட்டு மக்கள் உங்களை ஓட விட்டு இருக்கிறார்கள்.
இல்ல அப்படின்னா சுதந்திரம் ஆட்சி அமைக்க முடியாதுல்ல.
இப்போ
இப்ப நீங்க பாருங்களேன், இப்பவே பாருங்க, சந்திரபாபு நாயுடு 3 கேபினெட் வேணும்னு கேட்கிறாரு, 2 இணையமைச்சர் வேணும்னு கேட்கிறாரு, சபாநாயகர் பதவி வேணும்னு கேட்கிறாரு. சரி, 3 கேபினெட்னா கூட அதுல பேரம் பேசி 3க்கு 2 தரணும்னு கூட தந்துடுவாங்க. ஆனா உள்துறை வேணும், ரயில்வே வேணும், ராணுவம் வேணும், மருத்துவம் வேணும், நிதி அமைச்சர் பதவி வேணும்னா அப்போ bjp யில ஜெயிச்சவங்க எல்லாம் என்ன பண்றது?
அதாவது கை கால் தலை எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துரு, பாடியா மட்டும் நீ இரு அப்படிங்கிறது தான் அதன் பொருள். நாம் அந்த அந்த முழு உருவத்தையும் அந்த இப்போ அமைய போகிற ஆட்சி என்பது நான் தலை, நான் தான் மொத்தமே, நான் சொல்லுவதுதான் ஆட்சி அப்படிங்கக்கூடிய ஒரு மனப்போக்கு கொண்டவர்கள் தான் amitshah வும் modi.
ஆனா விரைவாக முடிவெடுக்க முடியும் இல்லையா?
நீங்க modi ஆட்சி அமைக்க
இப்ப என்ன சின்ன குறுக்கீடு தான். இப்ப ஒரு பிரதமர் modi யை பொறுத்த வரைக்கும் அவருடைய இயல்புன்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அமைச்சர்களோடு முடிவெடுக்க முடியாதுங்க. பிரதமர் அலுவலகம் தான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டு இருந்தது. அமைச்சர்கள் அவங்க வேற வேலையை செய்வாங்க, அதிகாரிகளை வந்து இவங்க தான் கண்ட்ரோல் வச்சிருந்தாங்க. ஒற்றை நபர் முடிவெடுத்துட்டு இருந்தார், வேகமா எல்லாம் நடந்தது
இல்ல கேபினெட் அமைச்சர்கள் கூட முடிவெடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை பாருங்க. நீங்க யூபியில இருக்கக்கூடிய சாலைகளை போடுவதற்கு டெண்டர் வந்து குஜராத்ல இருக்கக்கூடிய பனியாக்கள்கிட்ட கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரியான முரண்பாடுகள் தான் யூபியிலேயே நீங்க வந்து மிகப்பெரிய தோல்வியை, பின்னடைவை சந்திப்பதற்கு காரணம்.
இல்ல, அவங்களே சொல்றாங்க
அவர்களுக்கு தேவையான ஆட்களுக்கு டெண்டர் கொடுப்பது, இந்த டெண்டர் கொடுக்கறதுங்கிறது மட்டும் இல்லைங்க, இந்த முடிவுகள் எல்லாம் பார்ப்பன பனியோ பியூரோக்ரசி ஒரு டீம் உட்கார்ந்து அவர்களுக்கு தேவையானதை சொல்கிறார்கள். இவர் ஒரு மவுத் பீஸ் தான். நீங்க வந்து modi ஏதோ பெரிய அறிவு ஜீவி, அவர் வந்து ஒரு டிக்டேட்டர், அவர் சொல்வது வந்து ஒரு ஹிட்லர் சொல்வது மாதிரி கமாண்டிங் அப்படி கிடையாது. இவர்கள் சொல்வதை அவர் முன்மொழிகிறார். ஆனா அப்படிப்பட்ட முடிவுகளை நாக்பூரிலிருந்தும் குஜராத்திலிருந்தும் எடுத்து அந்த வார்த்தைகளை அனுப்ப முடியாது. இனிமேல் இஷ்டத்துக்கு செய்ய முடியாது. சபாநாயகர் nithish kumar ஆகவோ இல்ல nithish kumar உடைய கட்சியிலேயோ இல்லைன்னா இங்க தெலுங்கு தேசத்திலேயோ இருந்தால் உங்களால் என்ன செய்ய முடியும்? மறுபடியும் அப்ப அதே வார்த்தை தான், கை காலை கட்டி போட்டு விட்டு.
இல்ல, அதுலதான் நான் கேக்குறேன்.
இப்ப நான் இந்த வார்த்தை பத்ரி இந்த வார்த்தையை சொல்றாருல, ஒரு எங்களுடைய இப்ப அந்த விஷயத்தில் பத்ரி சொல்றதுங்கிறது இனிமேல் சுதந்திரமாக இந்துத்துவ அஜெண்டாவில் நீங்கள் வேலை செய்ய முடியாது. நான் என்ன கேட்கிறேன், எதிர்கட்சியை நீங்கள் எப்படி நடத்துனீங்க? கடந்த இந்த தேர்தலை எப்படி நடத்தி முடிச்சீங்க? கை காலை கட்டி போட்டு இல்ல, கை காலை முறித்து விட்டு நீங்க Congress இனுடைய வங்கி கணக்குகளை முடக்குறீங்க. ஒரு முதலமைச்சர் ஆண்டுகிட்டு இருக்கிற முதலமைச்சர் தூக்கி உள்ள வைக்கிறீங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனங்களை செய்து கட்சிகளை பிளந்து செங்குத்தான் நடுமண்டையில போட்டு ரெண்டா பொளந்த மாதிரி பழக்கிறீங்க. ராங் டைம்ல பொளந்த மாதிரி பொளந்து கட்சிகளை சிண்டை உருவாக்குறீங்க.
அஜித் பவாரை உருவாக்குறீங்க. இப்படியெல்லாம் கண்கூடாக ஒரு கட்சியே உடைந்து, என்னுடைய ஒரு பகுதியே உடைந்து போவதை பக்கத்துல இருந்து சரத்பவார் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, உத்தவ் தாக்கரே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, ஒவ்வொன்றாக தன் பாகங்கள் போகிறத. இதெல்லாம் வந்து உங்களுக்கு இதே பிரச்சனைகள் ரீஜனல் பார்ட்டியா இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுக்கு தெரியாததல்ல. எப்படி இவர்கள் வந்து ஒரு கூட்டணியோடு சேர்ந்து அந்த கட்சி எப்படி காலி செய்வார்கள் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியாததல்ல. இப்ப இந்த விஷயத்துல என்னன்னா, இதுவரையிலும் நான் முடிவெடுக்கிற இடத்தில் இருந்தேன், இனிமேல் நீங்கள் முடிவெடுக்கிற இடத்தில் கிடையாது. modi முடிவெடுக்கிற இடத்தில் இருக்க முடியாது, நாங்கள் முடிவெடுக்கிறோம்.
இல்ல இப்போ நீங்க பாருங்க, ஆட்சி அமைக்கிறது
இப்ப சபாநாயகர் கேட்பதினுடைய நோக்கம் என்ன? நீ பாட்டு இஷ்டத்துக்கு எதையாவது ஒண்ணு கொண்டாந்து தொலைச்சிருவ. நான் வந்து ஆந்திராவுக்குள்ள போய் நிக்கணும், என்ன ஒரே நாடு ஒரே தேர்தல்ப, சிஏஎம்ப, நீட்டும்ப, நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு போய் எங்க மக்களை சந்திக்க முடியுமா? நீ கொண்டு வருகிற மக்கள் விரோத திட்டங்களை எல்லாம், சட்ட திட்டங்களை எல்லாம் அமல்படுத்தணும்னா அதை நான் தடுத்து நிறுத்துவதற்கு எனக்கு வந்து சபாநாயகர் வேணும். முக்கியமான திட்டங்களை கொண்டு போய் என் மக்களுக்கு செய்யணும் அப்படின்னா எனக்கு கேபினெட் வேணும். அப்போ ரெண்டு விதத்திலையும் உங்களை முடக்கி போட்டுவிட்டு, மறுபடியும் சொல்றேன், இது வெறும் பாடி தான். அதனால இந்த வெற்றி என்பது கொண்டாடத்தக்கது அல்ல. அதனாலதான் நாங்க கொண்டாடிட்டு இருக்கோம். இப்ப எப்படின்னா,
ஓகே ரைட்டு, புரியுது புரியுது. இப்போ bjp அவங்க அவங்களுடைய பொருளாதாரத்தை, நாட்டின் வரி வருவாயை பெரும் பகுதியை குஜராத்துக்கும் அவங்க வந்து மத்திய பிரதேச கூட பெருசாக செய்யலை, ஊபிக்கு செஞ்சாங்க. இந்த மாதிரி அவங்க ஆட்சி செய்யக்கூடிய பகுதிகளில் மகாராஷ்டிராவில் இங்கெல்லாம் செலவு பண்ணாங்க. பிற மாநிலங்களுக்கு செலவு செய்யல, குறிப்பாக தென் மாநிலங்களை முற்றிலும் புறக்கணித்தார்கள் அப்படின்னு நம்ம ஒரு விமர்சனம் சொல்றோம். இப்போ இவர்கள் போய் உட்கார்ந்தாங்கன்னா, இப்போ nithish kumar வந்து பீகார் வறுமையில இருக்குது, சிறப்பு நிதி ஒதுக்குங்க, ஒரு 50,000 கோடி ஒதுக்குங்கன்னு கேட்குற. அப்படி இவரு வந்து எங்களை மாநிலத்தை உடைச்சிட்டு எங்களுக்கு தலைநகரமே இல்லை, எங்களுக்கு தலைநகரம் உருவாக்கணும், அதுக்கு நிதி கொடுங்க, சிறப்பு அந்தஸ்து கொடுங்கன்னு நிதி கேட்குற. அப்படி இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து கேட்டாங்க அப்படின்னா ஒரு சிக்கல் தானே அது.
சிக்கல் என்பது யாருக்கு? நான் அதான் சொல்றேன், பார்ப்பன பனியா ஐடியாலஜிக்கு தான் சிக்கல், அவர்களுடைய வேலை திட்டத்துக்கு தான் சிக்கல். அவர்கள் அதானி அவர் இஷ்டத்துக்கு செயல்பட முடியாது, எல்லா திட்டங்களும் அவர்களுடைய இழுப்புக்கு போகாது. இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். ஏன் பார்ப்பன பனியாங்கிற வார்த்தையை சொல்றோம்னா, இப்போ சேர்ந்திருக்கிற மற்றவர்கள் எல்லாம் பார்ப்பனர் அல்லாதார், ஓபிசி வகுப்பை சேர்ந்தவர்கள், எஸ்சி வகுப்பை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க. அப்போ பட்டியல், ஆமா, சிராஜ் பாஸ்வான் இருக்கிறாரு.
சிராக் பாஸ்வான்
சோ அந்த அடிப்படையில பார்க்கும்போது பார்ப்பனர் அல்லாத ஒரு கூட்டணி, வார்த்தையால் சொல்லணும்னா நம்ம திராவிட கூட்டணி அவர்கள், அதாவது இவங்க ஆட்சி அமைத்தாலும் கூட, அதாவது modi தலைமையில் ஆட்சி அமைந்தாலும் கூட இந்த டீம் தனியாத்தான் இருக்கும். ஏன்னா இந்த டீமை எப்படி கட்டுப்படுத்துவதுங்கிற சதி திட்டத்தை எல்லா காலத்திலையும் modi amitshah கும்பல் ஒரு கண்காணிப்பு வளையத்துக்குள் வைத்து புதிதாக வேறு திட்டத்தை இவர்களை எப்படி முடக்குவது அப்படிங்கிறதுக்கு திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு உள்முரண் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு நிம்மதியான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஆட்சி என்பது அவர்கள், அதாவது பீஸ்ஃபுல்லாங்கிறது வந்து மக்கள் பீஸ்ஃபுல்லா இருப்பாங்க. ஏன்னா மக்களுக்கு நெருக்கடி கொடுக்கிற, மக்களை பதட்டத்தில் வைத்திருக்கிற ஆட்சியாக பாஜக ஆட்சி கடந்த 2 முறை அமைஞ்சிருக்குது. ஏன்னா ஏகபோகமான ஒரு அதிகாரம்.
ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டை கூட்டணி கட்சிகள் மிரட்டி கொண்டே இருப்பது என்பது ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியம்.
அது நான் சொல்ல வேண்டியதில்லை. இந்த தேர்தல் நடக்கிறதுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி ரகுராம் ராஜன் அவர்கள் பிபிசிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல மிக அருமையா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்த இந்திய துணைக்கண்டத்திற்கு மிக நல்ல விஷயங்கள், நல்லது ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னு சொன்னா அது வலுவான கவர்மெண்ட் இருக்கும்போது நடந்ததில்லை, மிக வீக்கான கவர்மெண்ட் இருக்கும்போது தான் நடந்திருக்குது. நீங்க வந்து ஆமா, மைனாரிட்டிகள் ஆட்சி செய்யும் போதுதான் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது.
மைனாரிட்டி கவர்மெண்ட் இருக்கும்போது.
நீங்க விபி சிங் ஆட்சியில தான் வந்து உங்களுக்கு ஓபிசி இடஒதுக்கீடு வருதுன்னா அது எப்படி நடக்குது? அப்போ ஒரு சாதாரண விஷயம் இல்லை. வரலாற்று சிறப்பு மிக்க நல்ல விஷயங்கள் எல்லாம் மைனாரிட்டிகள் கவர்மெண்ட்ல. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அங்கேயும் இங்கேயும் இழுக்கும் போது அவர்களுக்காகவும் சில விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கிறது, மக்களை கன்வின்ஸ் பண்ண வேண்டியிருக்குது. நான் உங்களுக்கானவன், நல்லா புரிஞ்சுக்கங்க, நான் பலமா இருக்கிறேன், நாங்கள் நினைத்ததை நிறைவேற்றுவோம் அப்படிங்கிற இடம் இல்லை. இப்பந்தான் உண்மையிலேயே மக்கள் ஆட்சி இருக்கிறது. இன்னும் சொல்றதா இருந்தா நான் தெளிவா உங்களுக்கு சொல்றேன். ஏன் வந்து இந்த இடத்துல நாம சந்தோஷப்படுறோம், அவர்கள் வந்து கொஞ்சம் அடக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் இதுவரையிலும் ஒரு சண்டி குதிரையாக, எந்த அடக்க ஒடுக்கமும் மற்ற ஒரு காட்டு குதிரையாக வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அங்கே இங்கேயும் சேணத்தை பூட்டி, கண்ணுல ஒரு கொப்பரை போட்டு கவுத்தி, வாயில ஒரு கடிவாளத்தை போட்டு இழுத்து, இப்பந்தான் வந்து எங்களுடைய பாதையில் நீ பயணி அப்படின்னு சொல்லி ஒரு மக்கள் கூட்டணி ஒன்று உருவாகி இருக்குது. அப்போ இது வந்து அவர்களுக்கு போடப்பட்ட கடிவாளம், அவர்களுடைய எதேச்சை, அதாவது ஏகபோக ஓட்டத்தை தடுக்கிற ஒரு கடிவாளம். இன்னொரு விதத்திலையும் நான் உங்களுக்கு சொல்றேன், இதுவரையிலும் பாஜக என்பது என்ன பண்ணிட்டு இருந்ததுன்னா, தன்னுடைய அதிகாரத்தால் ஒரு திமிங்கலம் மற்ற மற்ற மீன்களை விழுங்குது போது மொத்தமா விழுங்கிக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு இந்த மீன்கள் எல்லாம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கடித்து சாப்பிட வேண்டிய காலம் வந்திருக்கு. ஏன்னா நீங்க நீல திமிங்கலமே சாகிற காலம் வந்துன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா உயிரினங்களுக்கும் அது இரையாகும். கடைசியில் இருக்கிற புழு கூட வந்து அந்த மிகப்பெரிய பிரம்மாண்ட கப்பலை விட பெருசா இருக்கும், அந்த திமிங்கலத்தை தின்று கொண்டிருக்கும். அப்ப இது ஒரு காலம். போன மாசம் வரையில நீங்க nithishkumar நீங்க மிரட்டினீங்க, இன்னைக்கு நான் nithishkumar மிரட்டுறாரு. இந்த காட்சி எவ்வளவு பாருங்க, சரிங்களா? சோ இது கேம் வந்து nithishkumar நல்லவரா கெட்டவரா, அவருடைய குணாதிசயம் என்ன, அவர் அந்தர்பல்ட்டி அடிப்பாரு அது அல்ல. இங்கே உங்களை மிரட்ட உங்களை அடிபணிய வைத்திருக்கிறது அது மக்கள் செய்திருக்கிறார்கள். நீங்க நல்லா புரிஞ்சுங்க, nithishkumarக்கு இவ்வளவு பெரிய வலுவை யார் கொடுத்திருக்கிறா? மக்கள் கொடுத்திருக்காங்க.
உண்மையிலே சொல்றேன், nithishkumarினுடைய கொள்கை கோட்பாடு அதை விட்டுருங்க. இது மக்கள் பாஜகவை கடிவாளம் போட்டு நிறுத்தி இருக்கிறார்கள். nithishkumarஐ தங்களுடைய பிரதிநிதியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் காலத்தின் கையில் வந்து ஒரு கிங் மேக்கரா இருக்கலாம். நாளைக்கு வந்து அவர்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இந்த பக்கம் வந்து உட்கார்ந்து ஆட்சிக்கு புதுவலு சேர்த்தாலும் சரி, அப்போதும் கூட இது ஒரு ஜனநாயக கூட்டணி. நல்லா புரிஞ்சுக்கணும். கூட்டணி அமையும் போது இந்த பேரங்களை எல்லாம் புரிந்து நான் உங்களோடு இணங்கி செல்வதற்கான தன்மை உள்ள ஒரு கூட்டணி.
இப்ப இந்த சூழலை எதிர்கட்சியான Congressும் பயன்படுத்துகிறது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, என் கூட்டணி வாங்க, நான் நிதியமைச்சர் தரேன், உள்துறை துணை பிரதமர் தரேங்கிற வரைக்கும் வந்து கூப்பிடுறாங்க. மாநிலத்துக்கு சிறப்பு வந்து நீங்க அவன்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கீங்க, அவன் தரமாட்டான், 10 வருஷம் தரல, நான் தரேன் உங்க வாங்க. என்ன
இதுதான் ஒரு உண்மையான, அதாவது அரசு ஆட்சி அமைந்து ஒரு எதிர்கட்சியாக இயங்குவதுங்கிறது வேற. இப்பவே அது ஒரு முழு நிறைவான எதிர்கட்சியாக வலுவா இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. என்ன சொல்லுது அப்படின்னா, நீ அங்க போய் பேரம் பேசிட்டு இருக்க வேண்டியது இல்லை, உன் பேரத்துக்கும் அதிகமானதை நான் தருகிறேன். இன்னும் ஒரு விஷயத்துல கூடுதலா என்ன சொல்றேன்னா, உன் மாநிலத்துக்கான சுயாட்சியை தரேன், உனக்கான சுயமரியாதையை தர்றேன், இவ்வளோத்தையும் கொடுக்குறேன். நீ வந்து வெறுமனே உன் கேபினெட் மினிஸ்டர், நீங்க சபாநாயகர், அது மட்டும் இல்லைங்க, மாநில சுயாட்சின்னு ஒண்ணு இருக்குது. நீங்க அதை வந்து முழுவதுமாக இங்க வந்து தக்க வைக்க முடியும். நீங்க அவன்கிட்ட இருந்தீங்கன்னா என்னதான் இது பண்ணாலும் அவனுடைய ஐடியாலஜி என்ன, இந்துத்துவ ஐடியாலஜி. அவனுக்கு என்ன தேவை? ஒன்று குவிக்கப்பட்ட ஒரு இந்தியா. அப்போ ரெண்டு பக்கமும் தண்ணிக்கு வெட்டை இழுத்துட்டு இருக்கோம். ஆனா இங்க அப்படி கிடையாது. சோ நான் சொல்றேன், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இது என்ன பொருள் அப்படின்னா, நாளைக்கு அடுத்தே அவர்கள் அமைக்க போகிறார்கள் அப்படிங்கிறது இல்ல. இந்த கூட்டணி இப்பவுமே பாருங்களேன், 8ஆம் தேதி நாம பதவி ஏற்பதாக இருந்தது, அடுத்த 2 நாள் தள்ளி போகுதுன்னா என்ன அர்த்தம்? பேரம் படியவில்லைன்னு தான் அர்த்தம். நாங்கள் கேபினெட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி amitshah பேசுவார்.
இல்ல, அவங்களும் இப்ப நீங்க கேட்கறதும் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அப்போ நீங்க சொல்லலாங்க, கடந்த முறை 303 சீட் எடுத்து ஏகபோகமாக எந்த கட்சி எங்களோட இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு இருக்கிறதுங்கிறது வேற. இன்னைக்கு நான் உங்ககிட்ட டீல் பேசுவது என்பது வேற. மறுபடியும் சொல்றேன், ஒரு டீமா ஒரு தொழிலாளர் கூட்டம் வந்து உட்கார்ந்துக்கிட்டு ஒரு மில் தொழிலாளர்கள் வந்து முதலாளியிடம் பேரம் பேசுவது மாதிரியானது, எங்களுக்கு இந்த டிமாண்ட் எல்லாம் வேணும் அப்படின்னு பேசுற மாதிரியான ஒரு செனாரியோ தான். போன வாரம் வரையிலும் நீங்க அவரை வந்து அடக்கி இருப்பீர்கள். இந்த வாரம் புரொட்டஸ்ட் நடந்திருக்கு, ஒரு பெரிய மக்கள் எழுச்சியை உங்க கண் முன்னால காட்டியிருக்காங்க. அத்தனை தொழிலாளர்களும் வேலை நிறுத்தம் பண்ண மாதிரியான ஒரு நிகழ்ச்சி.
Congress உடைய ரோல், அவங்க வந்து 17ஆம் தேதி எம்பிக்கள் எல்லாம் பதவியேற்கிறார்கள், ஆட்சி அமைய போகிறது, எம்பிக்கள் பதவியேற்கிறார்கள். 21ஆம் தேதி நாங்கள் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவோம் அப்படின்னு congress அறிவிச்சிருக்கிறாங்க. இப்பதான் ஒரு ஆட்சி அமையுது, அதுக்குள்ள நம்பிக்கையில்லா தீர்மானம்னு ஒண்ணு திடீர்னு இன்னும் பேரம் கூட முடியல. நீங்க சொன்ன மாதிரி எத்தனை பதவி, என்னென்ன பதவி, அது ஒரு பக்கம் இழுபறி ஆகிட்டு இருக்குது. இந்த பக்கம் ஆட்சியை கவிழ்த்துருவோம்னு சொல்றாங்க. இப்ப இதை பயன்படுத்தி கொண்டு கூட்டணி கட்சிகள் வந்து bjp யை வந்து மிரட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குல்ல?
இல்ல, இப்போ எல்லா மிரட்டலையும் செய்ய வேண்டும். இப்ப அதனாலதான் நாம சொல்றோம் இது நமக்கு கிடைத்த வெற்றி. இத்தனை நாளும் bjp ங்கிற அந்த பாஜக இந்துத்துவ கும்பலால் எல்லா கட்சிகளுமே மிரட்டப்பட்டன. ரீஜனல் பார்ட்டிகள் எல்லாம் மிரட்டப்பட்டது, உடைக்கப்பட்டது, சிதைக்கப்பட்டது. நான் தான் சொல்றேன், ஒவ்வொரு கட்சியும் இரண்டாக பிளக்கப்பட்டது. எவ்வளவு வலிச்சிருக்கோம். அப்போ எல்லா கட்சிகளையும் பிரித்து உங்கள் பக்கம் இழுத்து கொண்டிருந்தீர்கள். மக்கள் பதட்டப்பட்டாங்க. இப்போ நீங்க வந்து கீழ இருந்து பாருங்க, நான் வந்து ஒரு அதிமுகவினுடைய ஆதரவாளங்க, என் கட்சிக்குள்ள நீங்க உள்ள உட்கார்ந்துக்கிட்டு என் கட்சிக்கு நீங்க டிக்டேட் பண்ணி நடத்திட்டு இருக்கீங்க. அதான் நடந்தது. கண் முன்னால அதிமுக காரனுக்கு ஓப்பானது எதுவா நடந்து முடிஞ்சிருக்க கடந்த 6-7 வருடங்களில். ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுக காரர்களுக்கு மனநிறைவான ஏதாவது மாற்றம் உண்டா? ஒண்ணுமே கிடையாது. நடந்தது எல்லாமுமே அவர்கள் திட்டமிட்டபடிதான் நடந்துச்சு. அப்போ ஒரு அதாவது ஒரு கட்சிக்கு நடந்தது அல்ல, அது கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு நடந்த இழப்பு. நீங்க என்னெல்லாம் கையெழுத்து போடணும்னு சொன்னீங்க அத்தனையிலும் கையெழுத்து போட்டுட்டாங்க. வடநாட்டுக்காரன் இங்க வந்து தேர்வு எழுதி இங்க அவன் வந்து அரசு துறைக்குள் வரலாம்ங்கிற அளவிற்கு கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. இவர்கள் தமிழர்கள்னு வேற நாம வெக்கம் இல்லாம சொல்லிட்டு இருக்கிறோம். இவர்கள் தமிழர்களா? அப்ப அந்த அளவிற்கு இப்ப எடப்பாடி பழனிசாமியுமே கூட விவரம் தெரியாதவர்லாம் கிடையாது. என் கையாலே என்னை கொல்றாங்கிறது அவருக்கு தெரியும். என் கட்சி என் கையாலே அழிக்கப்படுதுன்னு தெரியும். இதே தானே நீங்க சரத்பவாருக்கும் அஜித் பவாருக்கும், இதே தானே மற்றவங்களுக்கும், ஏன் இதே இதுதானே nithishkumarுக்கும். அப்ப இந்த மிரட்டல்களை எல்லாம் அவர்கள் அனுபவித்திருக்கிறார்கள். இந்த பதட்டத்தை இனிமே வருகிற காலங்களில் modi amitshah அனுபவிப்பார்கள். ஊருக்கு வழங்கிய பிற கட்சிகளுக்கு கொடுத்த பதட்டத்தை நான் இப்பவும் சொல்றேன். இங்க ஒரு ஷிண்டேவை உருவாக்கும்னு சொன்னாங்க. இருக்கிற பத்திரிகைகள்லாம் கூட நான் ஆகப்பெரும் பெரிய சிந்தனையாளர், பெரிய பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு கூட சிறை வாழ்க்கை உங்களை லேசிகளை விடாது. இப்ப இப்படியெல்லாம் இது என்ன ஒரு மறைமுக மிரட்டல் தானே? இந்த மிரட்டலுக்கு எதிராக தான் 40க்கு 40 மக்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா?
மிரட்டுங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா, நீங்க போய் மிரட்டுங்க. இப்ப இன்னைக்கு நாங்க நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருகிறோம்னு சொல்லி congress சொல்வது என்பது என்ன? மக்கள் வலுவை நாங்க காட்டுறோம். நீங்க வந்து வலுவை காட்டுவது என்னங்க, கத்தியை காட்டி மிரட்டுறதா? அப்படி கிடையாது. நீங்க என்ன பிறரை வந்து கத்தியை காட்டி மிரட்டினீங்களா? அதுவும் கிடையாது. அதிகாரத்தை நீங்கள் எப்படி துஷ்பிரயோகம் பண்ணீங்களோ அந்த அதிகாரத்துக்கு ஒரு கட்டுப்பாடு விதிக்கிறோம், அந்த அதிகாரத்தை பரவலாக்குகிறோம். கணக்குப்படி பாத்தீங்கன்னா பார்ப்பன கூட்டத்தின் பல் உடைக்கப்பட்டு ஓபிசிகளுக்கு இந்த கட்டுப்படுத்தும் அதிகாரம் வந்து சேர்ந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர் nithishkumarா இருந்தாலும் சரி, அவர் சந்திரபாபு நாயுடாக இருந்தாலும் சரி, அவர் எதிர் தரப்புல இருந்தாலும் சரி, இந்த சினாரியோவை நாம் வரவேற்கிறோம். அந்த இடத்தில் அவர்களுடைய பேரம் பேசுகிற திறனை கூட்டி இருக்குது. நீங்க நம்பிக்கையில்ல திருமணங்கிறது என்ன? மறுபடி பல்ல கடிச்சுக்கிட்டு amitshahவும் இவங்களும் இப்படி உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். இப்படி ஒரு போட்டோ இருக்கும், அப்படி கண்ணை உருட்டிக்கிட்டு உட்கார்ந்துருப்பாரு. அதே மாதிரி இன்னும் பல பதட்டமான சூழ்நிலைகளை amitshahவும் modiயும் தொடர்ந்து சந்திக்கவிருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற இழுபறிகள், அடுத்து நடக்க போகிற நம்பிக்கை இல்லா தீர்மானம்.
ஓகே, நம்பிக்கையில்லா தீர்மானம் வருது. ஒருவேளை இவர்களுக்கு பேரம் படியில சீட்டு வந்து நாங்கள் கேட்ட சீட்டு தரல, சீட்டு இல்லை எங்களுக்கு வந்து பேரம் படியில நாங்கள் கேட்ட பதவிகள் எங்களுக்கு தரல, கேபினெட் 3 கேட்டோம், சபாநாயகர் கேட்டோம் எங்களுக்கு தரல, வெயிட்டான பதவிகள் தரல, அவங்க congress கூட்டணி கூட மாறுறாங்க, ஆட்சி கவிழுகிறது. congress மட்டும் நிலையான ஆட்சி செஞ்சிட முடியுமா?
இதுலதான் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அதுதான் ஒரு பெரிய அண்ணன் மனோநிலையில 10 வருஷமா ஆண்டு பழகிட்டாங்க.
இதே பிரச்சனை உங்களுக்கும் வரும்ல.
நான் சொன்னதுதான் சட்டம், அண்ணன் பேச்சு உண்மை அப்படின்னு இருக்கிறது. நான் இங்க வந்து முதல்ல சொன்னேன் இல்லையா, அதாவது modi அவருடைய வாயிலாகத்தான் வந்து திட்டங்கள் எல்லாமே அறிவிக்கப்படுமே தவிர, ஏன் டிமானிட்டைசேஷன் கூட கட்சிக்காரர்களுக்கே தெரியாது, அந்த அமைச்சர்களுக்கே கூட என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது முழுவதுமாக தெரியாது. அப்போ கேபினெட்டுக்கே தெரியாத ஒன்றை இவர் வந்து அப்படி ஒரு நாள் இரவு அறிவிக்கிறாருன்னா கட்சிக்காரர்களே அங்கே டம்மி பீஸுகளாக இருந்தார்கள். அவ்வளவு வலுவாக modi amitshah கும்பலின் அதிகாரம் இருக்கிறது.
370 கூட யாருக்கும் தெரியாது. திடீர்னு amitshah வந்து ஒரு நாள் பார்லிமெண்ட்ல அறிவிக்கிறாரு.
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இங்க இருக்கிற இப்போ ஜனநாயகம்னா what it means, வீட்டுக்குள்ள 10 பேர் இருக்கிறோம். இந்த 10 பேருக்குமான இடம், 10 பேருக்குமான உரிமை, இதையெல்லாம் உத்தரவாதப்படுத்தப்படணும். அதே மாதிரி ஒரு டீம் லீடர் இருக்கிறாருன்னா அவருக்கான உரிமைகள், அவருக்கான அதிகாரம் அது உத்தரவாதப்படுத்தப்படும். ஆனா இந்த லீடர் எல்லாவற்றையும் மாற்றுவார், தனக்கு இந்த இடத்தை எல்லாம் அவர் தான் முழுவதுமாக கட்டுப்படுத்துவார்னா என்ன நிலைமை? அதுதானே இங்க வந்து ஏகபோகமான எதேச்சாதிகாரம். அதற்கு எதிராகத்தானே ரீஜனல் பார்ட்டிகளே வருது. அப்போ இன்னைக்கு rahul gandhiங்கிறவரு முழுக்க முழுக்க நீ ஒரு நாளும் தமிழ்நாட்டை வென்றுவிட முடியாதுன்னு சொன்னாரா? எதுக்காக சொல்றாரு? அந்த வார்த்தை அவருடைய தகப்பனார் வாயிலிருந்து வந்திருக்குமா? அது தனிப்பட்ட rahul gandhiயின் வார்த்தை அல்ல, அது ஒரு ஜனநாயகத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையான வார்த்தை. அதை ப்ரூவ் பண்ணுது தமிழ்நாடு. அப்ப எதுக்கு சொல்ல வரோம்னா, தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட ஜனநாயக விழுமியம் இருக்கிறது. இங்கே பார்ப்பனர் அல்லாதார், அதாவது குறிப்பிட்ட வகுப்பாருக்கு மட்டுமல்ல அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கொள்கை இருக்குது. இத rahul gandhi உள்வாங்கி இருக்கிறார். அப்போ 10 பேர் சேர்ந்து என்னோடு இருங்கள், நாங்கள் மொத்தமாக நாம் இருப்போம்ங்கிற உணர்வோடு கூடுகிற ஒரு கூட்டம், அது பிரிவதற்கு வாய்ப்பு இல்லை. நான் தான் லீடரு, நீங்க வேணா என் காலுக்குள்ள இருங்கன்னு சொல்லி அதற்கு வலுவற்ற நிலையில் இருந்துகிட்டு நீங்க ஆர்டர் போட முடியாது. அதனால இந்த கூட்டத்துக்கும் இது ஒரு நட்பால் ஜனநாயக உறவால் இணைகிற கூட்டம். அதனால congressஓடு நீங்கள் கூட்டணி அமைத்தால் நாடு வலுவாக இருக்கும். இது வந்து ரகுராம் ராஜன் சொன்ன வார்த்தைக்கான ஒரு இதுதான். அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் அதனால இந்த அதிகார வெறி பிடித்த பிக் பிரதர் மனோநிலையில் இருக்கக்கூடிய பாஜகவின் ஆட்சி நிலைத்து இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அது எந்த நிமிஷத்திலையும் வந்து பாஜக கை பக்கம் வரும்.
மக்கள் ஒரு சுபீட்சமான இடத்திற்கு ஒரு நல் ஆட்சியை சந்திப்பார்கள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் இதை பரிசீலிப்பார்கள் என்று கருதுகிறேன். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.